வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா T N P S C group two group two A எக்ஸாமுக்கான unit எயிட்டில் உள்ள டாபிக்ஸ் பார்த்துட்டு வரோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு டாபிக் வந்து தமிழ் சமுதாய வளர வரலாறும் அதோட தொல்லியல் கண்டுபிடிப்புகள் அதெல்லாமே ஃபஸ்ட்டு டாபிக் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டாப்பிக்கும் வந்து ஃபஸ்ட்டு டாப்பிக்கில் வரக்கூடியதான். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பல்லவர் காலத்தில் தமிழ் சமுதாயம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஏன்னா பல்லவர்கள் சார்ந்த கேள்வி நிறைய கேட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய கோயில்கள்லாம் கட்டியிருப்பாங்க. அது வந்து அடிக்கடி ரிப்பீட்டட் கொஷினில் கேட்கக்கூடியது. ஸோ அதனால் அவங்க எப்படி வணிகம் செஞ்சாங்க, எப்படி சமுதாய அமைப்பு இருந்துச்சு, அந்த அப்புறம் அவங்க இலக்கியத்தில் எப்படி சிறந்து விளங்குனாங்க, கலை, கட்டிடக்கலை, இது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்தலாம். ஸோ இந்த வீடியோவோட உங்களுக்கு பல்லவர் கால தமிழ் சமுதாயம் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆகும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பல்லவ அரசர்களோட ஒரு மிகச்சிறந்த வணிக மையமாக திகழ்ந்தது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் தான். ஸோ அந்த காஞ்சிபுரத்தையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை வேளாண்களையும் வந்து வேளாண் பகுதிகளையும் தான் பல்லவ அரசர்கள் வந்து ஆண்டு வந்தாங்க. ஓகேவா? ஸோ அப்போ பல்லவ அரசர்களின் வணிக மையமாக திகழ்ந்தது எந்த இடம்னா காஞ்சிபுரம். காஞ்சிபுரம், காஞ்சி அப்படின்னாலே பல்லவர்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த காஞ்சிபுரத்தை பற்றி தெரிஞ்சிருந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சீனர்களும் ரோமாபுரியோட வணிகர்களும் வந்து காஞ்சிபுரத்தை பத்தி தெரிஞ்சிருந்தாங்க, ஏன்னா வணிகம் செய்யறதுக்காக. அதுக்கப்புறம் பிற்காலத்துல வந்த பல்லவர்கள் என்ன பண்ணாங்கன்னா தங்களோட ஆட்சியை வந்து காஞ்சிபுரத்துல இருந்து மேலும் பல பகுதிகளில் தமிழ்நாடு முழுவதும் வந்து விரிய விரிவடை செய்தாங்க ஆறாம் மற்றும் ஏழாம் நூற்றாண்டுல. அடுத்து பாத்தீங்கன்னா தொண்டை மண்டலம். பல்லவ அரசோட ஒரு முக்கிய மையப்பகுதி அப்படின்னா தொண்டை மண்டலம் தான். தொண்டை மண்டலம் அப்படிங்கிறது எதுக்கு இடைப்பட்ட நிலப்பரப்புனா வடபெண்ணை ஆற்றுக்கும் வட வெள்ளாற்றுக்கும் இடைப்பட்ட நிலப்பரப்பு தான் தொண்டை மண்டலம் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. இதுதான் பல்லவ அரசரோட மையப்பகுதியா இருந்திருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் முதலாம் பரமேஸ்வர்மனோட கூரம் செப்பேடு. ஸோ இந்த கூரம் செப்பேடு யாருடையது அப்படின்னு கேட்டாங்கன்னா முதலாம் பரமேஸ்வ பரமேஸ்வரவர்மனுடையது. ஸோ இவர் வந்து என்னன்னா இரண்டாம் மகேந்திரவர்மன் வர்ணாசிரம தர்மத்தை கடைபிடித்தான் அப்படிங்கிறத இந்த கூரம் செப்பேடுகள்ல இருந்திருக்கு. அதன் மூலமா இந்த செய்தியை வந்து சொல்றாங்க. அடுத்து அரசரை தேர்ந்தெடுக்கக்கூடிய பணியில, அதாவது மன்னனை தேர்ந்தெடுக்கக்கூடிய பணியில யார் இருந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிராமணர்கள் வந்து முக்கிய பங்கு வகிச்சிருக்காங்க பல்லவர்களோட காலத்துல. இதை வந்து எந்த கல்வெட்டு சொல்லுதுன்னா காஞ்சி வைகுந்த பெருமாள் கோயில்ல இருக்கக்கூடிய கல்வெட்டுல இந்த பிராமணர்கள் வந்து அரசை தேர்ந்தெடுக்கக்கூடிய பணியில முக்கிய பங்கு வகிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நமக்கு சொல்லுது. அடுத்து வரி கொடுப்பதிலிருந்தும் மரண தண்டனையிலிருந்தும் பிராமணர்களுக்கு விலக்கும் கொடுத்திருக்காங்க பல்லவர் காலத்துல. அடுத்து சத்திரியர்கள் அப்படிங்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அரச குலத்தை சார்ந்தவர்களா இருந்திருக்காங்க. இவங்க வந்து வேதங்களை படிப்பதற்கான உரிமம் பெற்றவர்கள் தான் இந்த சத்திரியர்கள். இந்த சத்திரியர்களை வந்து காடு வெட்டிகள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா காடுகளை அழிச்சு அதை நிலமா மாத்தினதுனால இவர்களை சத்திரியர்களை வந்து காடு வெட்டிகள் அப்படின்னு அழைக்கிறாங்க.
பல்லவ மன்னர்கள் வந்து மூன்று வகையான யாகங்களை செஞ்சிருக்காங்க. அந்த யாகங்கள் என்னன்னா அக்னிஷ் அக்னிஸ்தோமா, அஸ்வமேதா, வாஜபேயா அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று யாகங்களை பல்லவ மன்னர்கள் அவங்களோட காலத்துல செஞ்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கோயில், அதாவது மன்னர்களோட மனைவியே வந்து கோயில் நடன மங்கையாக இருந்திருக்காங்க. ராஜசிம்ம பல்லவனோட மனைவி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரங்கபாதகை. ஸோ இவங்க வந்து நடன மங்கையாக அந்த காலத்திலேயே நடன மங்கையா இருந்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இவர் ராஜசிம்ம பல்லவன் வந்து பார்த்தீங்கன்னா கைலாசநாதர் கோயிலோட உட்கோவிலை கட்டியிருக்காரு. ஓகேவா? அடுத்து நிருபதுங்கவர்மனின் நிருபதுங்கவர்மனோட மனைவி வந்து வீர மகாதேவியார். இவங்க வந்து ஹிரண்ய கர்ப்ப துலாபார விழாக்களை வந்து திருக்கோடிக்காவல் என்ற இடத்துல நடத்திருக்காங்க. ஸோ நடத்தி ஐந்து கல ஐம்பது களஞ்சி பொன்னை வந்து அந்த கோயிலுக்கு வந்து அளிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கொடை வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறதும் சொல்றாங்க. ஸோ இதெல்லாமே வந்து அந்த மன்ன மன்னர்கள் அவங்க குடும்பத்துல உள்ளவங்க செய்த விஷயங்களை பத்தி சொல்லியிருக்காங்க. அடுத்து தெல்லா தெரிந்த தெள்ளாரெறிந்த மூன்றாம் நந்திவர்ம பல்லவனோட மனைவி வந்து சங்கா என்பவர். இவர் வந்து கலை வல்லுநராக இருந்திருக்காங்க. கலை வல்லுநராக இருந்திருக்காங்க. ஒருத்தவங்க நடன மங்கையா இருந்திருக்காங்க. ஸோ இதெல்லாமே சொல்லியிருக்காங்க. அடுத்து பல்லவர் காலத்துல வணிகர்களோட வழிவந்தார். வணிகர்களா இருந்து அதுல இருந்து வந்தவங்க தான் மணிக்கிராமத்தார், அப்புறம் ஞானதேசிங்கன், ஐநூற்றுவர். ஸோ இவங்கெல்லாம் வந்து பல்லவர் கால வணிகர்களோட வழி வந்தவர்களா இருந்திருக்காங்க. ஞானதேசிகள்லாம் வந்து வணிகர்களோட வழிவந்தவர். அடுத்து பல்லவர் காலத்துல நிறைய நாட்டோட வணிக தொடர்பு ஏற்படுத்தியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா, இலங்கை, பாரசீக வளைகுடா இந்த நாடுகளோடலாம் வணிகம் செஞ்சிருக்காங்க. அடுத்து அந்த பல்லவர் கால மக்கள் அணிந்திருந்த அணிகலன்கள் பத்தி சொல்றோம். அதாவது ஒவ்வொரு கழுத்துல அணி அணியக்கூடிய ஒரு வகையான அணிகலன் தான் காரை அப்படிங்கிறது. அடுத்து காதுல அணியக்கூடியது வந்து கடிப்பு, செவிப்புத்தோடு, குண்டலம், மகரக்குழை இதெல்லாமே வந்து காதுல அணியக்கூடியது. குண்டலம் நமக்கு தெரியும், ஜிமிக்கின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அதே மாதிரி காலில் அணிவது வந்து சிலம்பு, பாதகம் அப்படிங்கிற அணிகலன்கள்லாம் வந்து பல்லவர் காலத்துல அணிஞ்சிருக்காங்க. குழந்தைகளுக்கு பார்த்தோம்னா கிங்கினி, அரைத்தொடர், ஐம்படை, பட்டம், கங்கணம், சுட்டி, மோதிரம் இதெல்லாமே குழந்தைகளுக்கு வந்து அணிஞ்சிருக்காங்க. ஸோ இதுல வந்து ஒரு ஒரு எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க, குழந்தைகளுக்கு அணியக்கூடிய உம் அணிகலன் எது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இது காதில் அணிவது இதுல எது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல பல்லவர் காலத்துல வந்து மாடு மேய்ச்சு மா மாடுகளை மேய்த்துட்டு வந்து காலையில அதுக்கப்புறம் அதில் பால் பீச்சக்கூடிய வழக்கம் இருந்திருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தம் நூல் மூலமா அறிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கு வந்து சிறுவீடு மேய்த்தல் அப்படிங்கிற பேரும் வச்சிருக்காங்க பல்லவர் காலத்துல. அடுத்து பல்லவர்களோட வருவாய் வரி முறைகளை வந்து சாதவாகனரோட முறையை தான் ஒத்திருக்குது அப்படிங்கிறாங்க. சாதவாகனர்கள் என்ன மாதிரியான வருவாய் வரி முறைகளை யூஸ் பண்ணாங்களோ அதே தான் பல்லவர்களும் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. அடுத்து தாங்கள் செய்த துணிகளை அறுத்து விற்பனை செய்தவர்கள், தாங்களே துணிகளை செஞ்சு அதை அறுத்து விற்பனை செய்தவர்கள் எப்படி அழைக்கப்பட்டிருக்காங்கன்னா அருகை வணிகர்கள் என்று அழைக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லா பொருளையும் விற்கக்கூடியவங்க வந்து குதிரை சேரியார்கள். மொத்தமா வணிகர்களவே என்ன பேரை வச்சு அழைச்சிருக்காங்கன்னா பெருஞ்சேரியார்கள் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பல்லவர் காலத்துல வணிகர்களுக்கு உண்டான பெயர்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வணிகர்கள்லாம் சேர்ந்து தங்களுக்கான ஒரு அமைப்பை கொண்டிருந்தனர். அந்த அமைப்புக்கு பேரு வந்து மணிக்கிராமம் அப்படிங்கிற அமைப்பு. ஸோ இந்த வணிகர்களோட ஒரு முக்கிய துறைமுகமா திகழ்ந்தது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமல்லபுரம் அப்படிங்கிற துறைமுகம் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வணிகத்துல ஈடுபட்டவங்க எந்தெந்த நாட்டோடெல்லாம் வந்து வணிகத்துல ஈடுபட்டாங்க பல்லவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தென்கிழக்கு ஆசிய நாடுகளான காம்போஜா, கம் காம்போஜாங்கிறது இப்ப இருக்கக்கூடிய கம்போடியா நாடு, சம்பா அப்படிங்கிறது ஆனம், அடுத்து ஸ்ரீ விஜயாங்கிறது தெற்கு மலேசிய தீபகற்பமும் சுமத்ராவும் சேர்ந்த பகுதி. ஸோ இந்த நாட்டோடெல்லாம் வந்து வணிக தொடர்பு பல்லவர்கள் கொண்டிருந்தனர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வணிக குழுக்கள் அமைச்சாங்க இல்லையா, அதுக்கு நிறைய பெயர்கள் வச்சிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் சுதேசி, நானாதேசிகர், ஐநூற்றுவர் அப்படிங்கிறது எல்லாமே வணிக குழுக்கள். இதுல முக்கிய அமைப்பு, இவர்களோட முக்கிய அமைப்பு வந்து ஐகோல் நகரை வந்து மையமா வச்சுதான் வணிக குழு வந்து செயல்பட்டது. நானா தேசி அப்படிங்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா வணிக குழுன்னு பார்த்தோம், வணிக குழுவோட பேருன்னு பார்த்தோம். இவங்க வந்து வெளிநாடுகளோட வணிகம் செய்தவங்க. இந்த வணிக குழுவிலே வெளிநாடுகளோடு வணிகம் செய்தவர்கள் தான் ஞான தேசிகர். அடுத்து இந்த குழுவோட தலைவர் வந்து பாத்தீங்கன்னா பட்டணசாமி, பட்டணக்கிழார், தண்டநாயகன் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்காரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த குழுவோட உறுப்பினர்கள் வந்து எப்படி அழைக்கப்பட்டிருக்காங்கன்னா ஐகோல் பரமேஸ்வரியார். ஏன்னா இது வந்து அந்த ஐகோலை தான் மையமா வச்சு இந்த குழு வந்து செயல்பட்டிருக்குன்னு பார்த்தோம். அதோட உறுப்பினர்கள் வந்து ஐகோல் பரமேஸ்வரியார் என்று அழைக்கப்பட்டாருங்க. அடுத்து பல்லவர்களோட நாணயம் பார்க்குறோம். ஸோ நாணயம் பார்த்தீங்கன்னா தங்கம், செம்பு, வெண்கலத்துல எல்லாம் வந்து நாணயங்கள் வெளியிட்டிருந்தாலும் எல்லா நாணயத்திலுமே நந்தியோட உருவத்தை பொறிச்சிருந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த நந்திங்கிறது தான் வந்து பல்லவர்களோட சின்னமா இருந்திருக்கு. ஸோ எந்த பல்லவர்களோட நாணயத்தில் எதன் உருவம் பொறிக்கப்பட்டதுன்னா நந்தியோட உருவம். அது மட்டும் இல்லாம பாய்மர கப்பலோட உருவமும் இருந்திருக்கு. இது எதை குறிக்குது அப்படின்னா பல்லவர்கள் வந்து கடல்ல வாணிகம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதா பாய்மர கப்பலோட உருவமும் அவர்களோட நாணயத்துல அமையப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மற்ற மற்ற சின்னங்கள் என்னென்ன பொறிக்கப்பட்டிருக்குன்னா விளக்கு, சக்கரம், சங்கு, குடை, கோயில், வில், மீன், சிங்கம், குதிரை இது எல்லாமே வந்து நாணயங்கள்ல பொறிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சிலவற்றில் சித்திரக்கார புலிங்கிற பேரு, ஸ்ரீபரன், ஸ்ரீநிதிங்கிற பெயர்களும் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு நாணயங்கள்ல அப்படின்னு சொல்றாங்க பல்லவர்களோட நாணயங்கள்ல. அடுத்து தங்க நாணயங்கள்ல பல வந்து முதலாம் மகேந்திரவர்மன் காலத்துல தான் வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அப்ப கேட்கலாம் நம்ம எக்ஸாம்ல, பல்லவர்களோட தங்க நாணயங்கள்ல பல எந்த யாருடைய காலத்துல வெளியிடப்பட்டுச்சு அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மனோட காலத்துல. இவருடைய கால நாணயங்களோட பெயர்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா பழங்காசு, துளைப்பொன், ஆஹ் கரைக்கொள் காசு, களஞ்சு காசு இதெல்லாமே இந்த முதலாம் நந்திவர்மன் மகேந்திரவர்மன் வெளியிட்ட நாணயங்களோட பெயர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சமயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பல்லவர் காலத்துல சைவமும் வைணவமும் தான் தலை தொங்க துவங்கின. கிபி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டுல வந்து யுவாங் சுவாங் வந்து காஞ்சிக்கு வர்றாரு. ஏன்னா பல்லவர்களோட மெயினான ஒரு முக்கிய ஸ்தலம்னாலே காஞ்சி தான். ஸோ காஞ்சிக்கு யுவாங் சுவாங் வந்தது வந்து கிபி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டுல. அடுத்து இந்த சைவம் வைணவம் தான் வந்து பல்லவர் காலத்துல இருந்துச்சுன்னு பார்த்தோம். அந்த சைவத்திலேயே நிறைய பிரிவுகள் இருந்திருக்கு. கபாலிக்கர்கள், காளாமுகர்கள், பாசுபதர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரிவுகள் இருந்திருக்கு. இவங்க மெயினா வந்து துர்க்கையை தான் வழிபாடு செஞ்சிருக்காங்க. ஓகேவா? அடுத்து பொட்டி பட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதுனா என்னன்னா, இப்போ ஒரு வீரன் இருக்கான். ஒரு வீரன் வந்து தன்னோட அரசன் வந்து போர்ல வெற்றி பெற்றுட்டா நான் வந்து என்னோட தலையவே வந்து சமர்ப்பிக்கிறேன், கடவுளுக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாராம். அப்படி உறுதி கொள்வாராம். அப்படி உறுதி செய்யக்கூடிய வீரனோட குடும்பத்துக்கு, ஏன்னா அவர் இறந்து போயிட்டா அந்த குடும்பத்துக்கு வந்து நிலத்தை தானமா வழங்கினாங்க. அதுதான் பொட்டி பட்டம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த பொட்டி பட்டம் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான சான்று வந்து மாமல்லபுர சிற்பங்கள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்து பல்லவர்களோட அபராஜிதன் காலத்துல, பல்லவ மன்னனான அபராஜிதன் காலத்துல கட்டப்பட்ட திருத்தணி வீரட்டானேஸ்வரர் கோயில்ல வந்து சப்தமாதர் சிலைகள் வந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சப்தமாதர் சிலைகள் வந்து எங்க அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இலக்கியத்துக்கு வரோம். ஸோ பல்லவர் காலத்துல இலக்கியம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மெயினா சமஸ்கிருத மொழிக்கு தான் பெரிய ஆதரவு கொடுத்துருக்காங்க. அரச ஆதரவே இருக்கிறதுனால இதுதான் ஊடக மொழியா இருந்திருக்கு. அலுவலக மொழியாகவும் சமஸ்கிருத மொழி தான் பல்லவர் காலத்துல இருந்திருக்கு. அதுல பாத்தீங்கன்னா மெயினா அதுல முக்கிய அறிஞர் யாருன்னு பாத்தீங்கன்னா தண்டின். இவர் வந்து யாருடைய அவையில இருந்தார்னா முதலாம் நரசிம்மவர்மனோட அவையில இருந்தவர் தான் தண்டின். இவர் எழுதுன மிக முக்கியமான ஒரு நூல் வந்து தசகுமார சரிதம். இது எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க, தசகுமார சரிதத்தோ நூலோன் ஆசிரியர் யாரு அப்படிங்கிற மாதிரி.
அது மட்டும் இல்லாம இவர் எழுதிய சிறந்த அணி இலக்கணமாகிய காவிய தர்சா அப்படிங்கிற நூலையும் இவர் தான் எழுதியிருக்காரு. ஸோ தசகுமார சரிதமும் காவிய தர்சாவையும் எழுதினவர் தண்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா பாரவி அப்படிங்கிற அறிஞர். ஸோ இவர் எழுதின நூல் தான் வந்து கீர்த்தர்ஜூரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல். இது வடமொழி காப்பியம் என்று அழைக்கப்படுகிறது. இவர் வந்து சிம்ம விஷ்ணுவோட காலத்துல வாழ்ந்திருக்காரு பாரவி அப்படிங்கிற அறிஞர். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா லோக விபாகம் அப்படிங்கிறது வந்து பல்லவர் கால சமஸ்கிருத இலக்கியமா லோக விபாகம் அப்படிங்கிற நூல். அடுத்து முதலாம் மகேந்திரவர்மன் எழுதின ஒரு நாடக நூல் தான் வந்து மத்த விலாச பிரகசனம். மத்த விலாச பிரகசனம் இந்த நூலை வந்து சமஸ்கிருதத்துல எழுதியிருந்தார். இந்த கொஸ்டினும் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. முதலாம் மகேந்திரவர்மன் எழுதிய நூல் வந்து மத்த விலாச பிரகசனம். இது வந்து என்ன மாதிரியான நூல்னா நாடக நூல். அதுவும் ஒரு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இந்த மத்த விலா விலாச பிரகசனம் அப்படிங்கிறது வந்து முதலாம் நன் மகேந்திரவர்மனோட காலத்துல எப்படி வந்து சமய துறவிகள் இருந்தாங்க அவங்கள பற்றியும் அப்புறம் அவரோட அப்பாவான சிம்ம விஷ்ணு பற்றியும் இந்த நூல்ல தெரிவிக்கப்பட்டிருக்கு மத்த விலாகா விலாச பிரகாசனம் அப்படிங்கிற நூல்ல. அடுத்து பல்லவர் கால சமய இலக்கியங்கள் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான இலக்கியங்கள் தேவாரமும் நாலாயிர திவ்ய பிரபந்தமும். தேவாரம் வந்து நாயன்மார்கள் எழுதியது, நாலாயிர திவ்ய பிரபந்தம் வந்து ஆழ்வார்கள். ஸோ இதுதான் வந்து சமய இலக்கியமாக இருந்திருக்கு. அடுத்து இரண்டாம் நந்திவர்மனால் ஆதரிக்கப்பட்டவர் தான் பெருந்தேவனார். இவர் தான் என்ன பண்ணார்னா மகாபாரத தமிழ்ல மொழிபெயர்த்தாரு. அதுக்கு வந்து பாரத வெண்பா அப்படிங்கிற பேர் வச்சார். இந்த கொஸ்டினும் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ மகாபாரத்தை தமிழ்ல மொழிபெயர்த்து என்ன பேர்ல வச்சார்னா பாரத வெண்பா. ஸோ பாரத வெண்பாவை எழுதியவர் வந்து பெருந்தேவனார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நந்தி கலம்பகம். நந்தி கலம்பகம் இதுவும் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ நந்தி கலம்பகம்ங்கிற நூல் வந்து மூன்றாம் நந்திவர்மன், இதுதான் ரொம்ப முக்கியம். நந்தி கலம்பகம்னா கண்டிப்பா நந்திவர்மன் நமக்கு தெரியும். ஆனா இத்தனாவது நந்திவர்மன், மூன்றாம் நந்திவர்மனை பற்றிய வரலாற்று நூல் அது. அடுத்து பல்லவர் கால இலக்கியங்கள் என்னென்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஞான உலா சேரமான் பெருமாள் நாயனார் எழுதியது, மும்மணி கோவை, அடுத்து பெருங்கதை வந்து கொங்குவேளிர், அடுத்து முத்தொள்ளாயிரம் சூளாமணி தோலாமொழி தேவர் எழுதினது, பாரத வெண்பா பெருந்தேவனார் எழுதினது, நந்தி கலம்பகம். இது எல்லாமே பல்லவர் கால இலக்கியங்கள். அது மட்டும் இல்லாம இலக்கண நூல்களும் இந்த பல்லவர் காலத்துல எழுதப்பட்டிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா சங்கையாப்பு, பாட்டியல் நூல், மாபுராணம். மேல பார்த்த அந்த அறிஞர்களோட நூல்கள். அது மட்டும் இல்லாம அவங்க வேற என்ன நூல்கள் எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். தண்டி அவர் எழுதின நூல் வந்து தசகுமார சரிதம், காவிய தர்ஷா, அவந்தி சுந்தரி கதை, இது எல்லாமே சமஸ்கிருத மொழியில எழுதியிருப்பாரு. அடுத்து பாரவி வந்து பாரவி எழுதினது வந்து கீர்த்தர்ஜூனியம், இதுவும் சமஸ்கிருத மொழியில எழுதியிருப்பாங்க. முதலாம் மகேந்திரவர்மன் சமஸ்கிருத மொழியில எழுதினது வந்து மத்தவிலாச பிரகசனம். அடுத்து அது மட்டும் இல்லாம பகவத வியூகம் அப்படிங்கிற நூலும் எழுதியிருப்பாரு. பெருந்தேவனார் வந்து பாரத வெண்பா.
அடுத்து பார்த்தீங்கன்னா காஞ்சியிலிருந்த கடிகை, அதாவது கடிகைனா என்னன்னா மடாலயம்னு சொல்லலாம், இல்லைன்னா கல்வி மையம்னு சொல்லலாம். இந்த காஞ்சியில் இருந்த இந்த கல்வி மையம் தான் வந்து பல்லவர் காலத்துல புகழ்பெற்று இருந்திருக்கு. ஸோ இங்க ஆசிரியரா இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நியாயபாஷ்யா. அந்த நூலை எழுதிய வாதஸ்யாயர். வாதஸ்யாயர் தான் வந்து காஞ்சியோட காஞ்சி கடிகையோட ஆசிரியராக இருந்தார். அவர் எழுதின நூல் தான் நியாயபாஷ்யா, ரொம்ப முக்கியமானது. அடுத்து திங்கநாதர் என்ற புத்த அறிஞர் வந்து கல்வி பயில காஞ்சிக்கு வந்திருக்காரு. திங்கநாதர் வந்திருக்காரு. அப்புறம் வந்து இங்கே பணிபுரிஞ்சவர் தான் தர்மபாலர். இவர் தான் நாலந்தா பல்கலைக்கழகத்தோட பேராசிரியராக நியமிக்கப்பட்டிருக்காரு. அப்புறம் வந்து கல்வியிற் கரையில்லாத காஞ்சி மாநகர் அப்படிங்கிற இந்த வரி வந்து திருநாவுக்கரசர் அப்படிங்கிறவர் தான் குறிப்பிட்டிருக்காரு. ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு காஞ்சி வந்து கல்வி நிலையமாக விளங்கியிருக்கு பல்லவர் காலத்துல. அடுத்து காஞ்சியில சமஸ்கிருத கல்லூரிக்கு வந்து கடம்ப நாட்டு மன்னனான மயூரசன்மன் மயூரசன்மன் வந்து நாலு வேதங்களை கற்கிறதுக்காக வந்திருக்காரு. ஓகேவா? ஸோ காஞ்சியில் உள்ள சமஸ்கிருத கல்லூரிக்கு வந்திருக்காரு. அடுத்து இரண்டாம் நந்திவர்மனோட காலத்துல சோழசிங்கபுரம்ங்கிற இடத்துல ஒரு கல்விக்கூடம் அமைச்சிருக்காங்க. குகையில மலை மீது வந்து இந்த கல்விக்கூடம் அமைக்கப்பட்டிருக்கும். இங்க வந்து வைணவ கல்வியை வந்து கற்பிச்சிருக்காங்க. அடுத்து பாகூர் அப்படிங்கிற இடத்துல வடமொழி கல்லூரி வந்து இருந்திருக்கு. இங்க பதினாலு வகையான கலைகளும் பதினெட்டு வகையான விந்தைகளும் வந்து கற்பிக்கப்பட்டிருக்கு பாகூருங்கிற இடத்துல உள்ள வடமொழி கல்லூரியில. அடுத்து கைலாசநாதர் கோயில் சிற்பம் ஓ அந்த கோயில்ல கைலாசநாதர் கோயில் இருக்கு இல்லையா, அங்க சிற்பக்கலை, ஓவியம், இசை, நாடகம், நடனம், சமய கல்வி இது எல்லாமே கற்பிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே அவங்களோட இலக்கிய வளமையை குறிக்கிறது. அடுத்து ரொம்ப முக்கியமானது கலை மற்றும் கட்டடக்கலை. ஸோ கலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய கொஸ்டின் இது வந்து எக்ஸாம்ல கேட்டது. ஏன்னா இசை குறித்த கல்வெட்டுக்கள், இசை குறித்த கல்வெட்டுக்கள் வந்து எந்த கோயில்ல காணப்படுதுன்னா குடுமியான் மலை கோயில் மற்றும் திருமயம் கோயில்ல காணப்படுகிறது. இது ரொம்ப முக்கியம், எக்ஸாம்ல கேட்ட கேள்வி. இதுல வந்து பல்லவர்கள் ஆர்வம் கொண்டிருந்தாங்க அப்படிங்கிறதை இதன் மூலமா இந்த கல்வெட்டுகள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து புகழ்பெற்ற இசை கலைஞராக திகழ்ந்தவர் வந்து ருத்ராச்சாரியார். இவர் வந்து முதலாம் மகேந்திரவர்மனோட காலத்துல வாழ்ந்தவர். முதலாம் மகேந்திரவர்மன் வந்து பிரிவாதினி அப்படின்னு சொல்லக்கூடிய வீணை வாசிப்புல வல்லவர். அதனாலதான் இவரை வந்து உம் இசை கலைஞர்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம வல்லம் குகை கல்வெட்டுங்கிற கல்வெட்டின் மூலமா முதலாம் மகேந்திரவர்மன் வந்து பிரிவாதினிங்கிற வீணை வாசிப்புல சிறந்தவர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது ரொம்ப முக்கியம், எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின். என்ன வகையான வீணை வாசிப்புல வல்லவர், இல்லைன்னா இந்த பிரிவாதினி வீணை வாசிப்பில் வல்லவர் வந்து எந்த பல்லவ மன்னன் கேட்கலாம், முதலாம் மகேந்திரவர்மன்.
அது மட்டும் இல்லாம இவர் பல்லாவரம் குகை கோயில் கல்வெட்டுல தன்னை வந்து எப்படி குறிப்பிட்டிருக்காருன்னா சங்கீரண ஜதி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. யாரு? முதலாம் மகேந்திரவர்மன் தான் வந்து சங்கீரண ஜதி அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படி குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா ஐந்து வகை தாளங்கள்ல சங்கீரணம் அப்படிங்கிறத மட்டும் புதுசா அமைச்சதுனால, ஓகேவா, அதை அமைச்சதுனால இவருக்கு இந்த பேரை வச்சிருக்காங்க சங்கீரண ஜதி அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து திருமய கல்வெட்டின் மூலமா இந்த செய்தியை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ பிரிவாதினி அப்படிங்கிற இசையில விளங்கியிருக்காருங்கிறது வல்லம் குகை கல்வெட்டு மூலமா தெரிஞ்சுக்கலாம். சங்கீரண ஜதியை பத்தி தெரிஞ்சுக்கிறது வந்து திருமய கல்வெட்டு. அடுத்து காந்தாரம் என்ற இசையை பாடிய பெண்கள் வந்து காரிகைகள் அப்படின்னு அழைக்கப்படுகின்றாங்க. அதே இது காந்தாரத்தை இசையோடு சேர்ந்து நடனமாடிய பெண்கள் வந்து சேயிழையர்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வேர்டிங்ஸு. அடுத்து பல்லவர் கால ஓவியங்கள் எந்த கோயில்ல காணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சியில உள்ள கைலாசநாதர் கோயில்ல காணப்படுகிறது. அடுத்து ஓவியம் குறித்த ஆய்வேடு அப்படிங்கிறது வந்து தட்சிண சித்திரம் என்று அழைக்கப்படுது. இது முதலாம் சாரி ஓவியங்கள் குறித்த ஆய்வேடு எழுதினவர் வந்து தட்சிண சித்திரம். அண்ட் இவர் வந்து முதலாம் மகேந்திரவர்மனோட காலத்துல இருந்தவங்க. ஓகேவா? அடுத்து முதலாம் மகேந்திரவர்மனுக்கு இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சித்திரக்கார புலி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இதுவும் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சித்திரக்கார புலி முதலாம் மகேந்திரவர்மனோட சிறப்பு பெயர். அடுத்து பல்லவர்களோட கட்டடக்கலையில வகைகள் இருக்கு, மூணு வகை இருக்கு. மெயினான வகை அது என்னன்னு பார்த்தோம்னா பாறை குடைவரை கோயில்கள். இந்த பாறை குடைவரை கோயில்கள் எல்லாமே மகேந்திரவர்மன் பாணியில தான் அமைஞ்சிருக்கும். அடுத்து ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்களும் வந்து மாமல்லன் மாமல்லன் பாணியில அமைஞ்சது. கட்டுமான கோவில்கள் வந்து ராஜசிம்மன் பாணி மற்றும் நந்திவர்மன் பாணியில அமைஞ்சது. ரொம்ப முக்கியம், எக்ஸாம்ல கேட்டது, அதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பல்லவர் கட்டடக்கலையோட வகைகள் அது எந்த பாணியில அமைஞ்சிருக்கு அண்ட் இந்த மூணு பாணியை பத்தி நம்ம இப்ப பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மகேந்திரவர்மன் பாணி. ஸோ மகேந்திரவர்மன் பாணி எல்லாமே குடைவரை கோயில்களை அறிமுகம் செய்தவங்க. ஸோ மகேந்திரவர்மனாலே முதலாம் மகேந்திரவர்மன் தான். இவர் வந்து குடைவரை கட்டடக்கலையோட முன்னோடி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவர் தான் வந்து ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறதுனால. இவர் உருவாக்கிய முதல் குடைவரை கோயில் எதுன்னு பார்த்தீங்கன்னா மண்டகப்பட்டுல உள்ள குடைவரை கோயில். இதுவும் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. மண்டகப்பட்டு கல்வெட்டு இவரை என்ன பேரை வச்சு அழைக்குது, புகழுது அப்படின்னா விசிச்சு விசித்திர சித்தன் அப்படின்னு. ஏன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்கன்னா இந்த கோயில்கள்ல கோயில்கள் எல்லாத்துலயுமே வந்து நார்மலா பயன்படுத்தக்கூடிய பாரம்பரிய முறைகளை பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத இவர் சொன்னாராம் முதலாம் மகேந்திரவர்மன். அதனால இவரை வந்து விசித்திர சித்தன் அப்படின்னு அழைக்கிறாங்க. விசித்திர சித்தன் இது ரொம்ப முக்கியம். முக முதலாம் மகேந்திரவர்மனுக்கு ஒரு சிறப்பு பெயர் வந்து விசித்திர சித்தன். இந்த பேரை வச்சு புகழ்ற கல்வெட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா மண்டகப்பட்டு. அடுத்து மண்டப பாணியில தூண்களை கொண்ட ஒரு மண்டபத்தை கொண்டிருக்கும். இதற்கு பின்புறமோ அல்லது பக்கவாட்டுல ஒரு கருவறை இருக்கும். அந்த கோயிலோட ஷேப் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மகேந்திரவர்மன் பாணியில் அமைக்கப்பட்ட குகை கோயில்கள் எங்கெங்கெல்லாம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக மண்டகப்பட்டு. ஸோ மண்டகப்பட்டுனாலே நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? மகேந்திரவர்மன் ஞாபகம் வரணும். அது மட்டும் இல்லாமல் மகேந்திரவாடி, மாமண்டூர், தளவானூர், திருச்சி, வல்லம், திருக்கழுக்குன்றம், சியாமங்கலம் இது எல்லாமே மகேந்திரவர்மன் பாணியில் அமைஞ்ச கோயில்கள். அடுத்து குடைவரை கோயில்கள் அமைக்கும் முறை, இந்த முறை வந்து கிபி எழுநூறுக்கு அப்புறம் அழிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்து கட்டுமான கோயில்களை அமைக்கக்கூடிய முறை வந்து வந்துருச்சு. ஸோ கிபி எழுநூறுக்கு அப்புறம் இந்த முறை வந்து மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மகாபலிபுர கடற்கரை கோவில்கள் ஏழு கோவில்கள் இருக்கு இல்லையா, அது வந்து இரண்டாம் நரசிம்மவர்மனால எழுப்பப்பட்டது. கடற்கரை கோவில்கள் வந்து இரண்டாம் நரசிம்மவர்மனால் எழுப்பப்பட்டது, ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மாமல்லன் பாணி பார்ப்போம். ஸோ மாமல்லன்னாலே மகாபலிபுரம் தான். மகாபலிபுரத்தில் உள்ள பஞ்ச பாண்டவர் ரதங்கள், அதாவது ஐந்து ரதங்கள் இருக்கும் இல்லையா, திரௌபதி ரதம், தர்மராஜா ரதம், பீம ரதம், அடுத்து அர்ஜுன ரதம், நகுல சகோதேவ ரதம், இது எல்லாமே வந்து மகாபலிபுரத்தில் உள்ள பஞ்ச பாண்டவர் ரதங்கள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரதங்கள். ஒவ்வொரு ரதமுமே ஒவ்வொரு தனி கல்லிலிருந்து செதுக்கப்பட்டதுனால இதை ஒற்றைக்கல் ரதங்கள்னு சொன்னாங்க. ஒரே கல்லுல ஒரு ரதம். ஸோ அதனால இது ஒற்றைக்கல் ரதங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ மாமல்லன் கட்டிய மிக பிரம்மா பிரபலமான மண்டபம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மகிஷாசுரமர்தினி, திருமூர்த்தி, வராகர். இந்த மூணு மண்டபங்களுமே வந்து மாமல்லன் கட்டிய மண்டபங்கள்ல முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் இந்த மாமல்லன் பாணியில முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்துல இருக்கக்கூடிய திறந்தவெளி கலையரங்கம், இது வந்து முக்கியமானதுன்னு சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா பெருந்தவ வடிவ சிற்ப வேலைப்பாடு உலகில் செதுக்கப்பட்ட திறந்தவெளி சிற்பங்களிலே மிக பெருசுன்னு சொல்றாங்க. ஸோ உலகில் செதுக்க செதுக்கப்பட்டதிலேயே மிக பெரியது வந்து இந்த மகாபலிபுரத்தில் உள்ள திறந்தவெளி கலையரங்கத்துல உள்ள சிற்ப வேலைப்பாடு தான் அப்படிங்கிறது. அதோட மாமல்ல பாணி முடிஞ்சிருச்சு, மாமல்லன் பாணி முடிஞ்சிருச்சு. அடுத்து ராஜசிம்மன் பாணி. ராஜசிம்மன் பாணினா இரண்டாம் நரசிம்மவர்மன், ஓகேவா? அவர் தான் ராஜசிம்மன் என்று அழைக்கப்படுகிறாரு. அதாவது பெரிய பெரிய கற்களை கொண்டு ஒரு கட்டுமான கோவில்களை கட்டுறதான் வந்து ராஜசிம்மனோட பாணி அப்படின்னு சொல்றாங்க. எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா காஞ்சி கைலாசநாதர் கோயில். அப்புறம் இந்த கைலாசநாதர் கோயிலுக்கு இன்னொரு பேர் வந்து ராஜசிம்மேஸ்வரம். ஏன்னா ராஜசிம்மனான இரண்டாம் நரசிம்மவர்மன் கட்டியதுனால இது ராஜசிம்மேஸ்வரம்னு சொல்றாங்க. ஸோ இந்த பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த இந்த பேரை ஞாபகம் வச்சுக்கிட்டாலே யாரு வந்து கட்டினாங்க அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அது மட்டும் இல்லாம விழுப்புரத்துல உள்ள பனைமலைங்கிற இடத்துல ராஜசிம்மனால் கட்டப்பட்ட சிவன் கோயில் தாளகிரீஸ்வரர், அதுவுமே ராஜசிம்மன் பாணியில தான் கட்டப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா நந்திவர்மன் பாணி.
ஸோ நந்திவர்மன் பாணிங்கிறது வந்து பல்லவ கோவில் கட்டடக்கலையோட இறுதி கட்டம். இந்த நந்திவர்மன் பாணியோட உங்களுக்கு பல்லவ கட்டடக்கலைங்கிறது ஸ்டாப் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? ஸோ நந்திவர்மன் பாணியில வந்து இரண்டாம் நந்திவர்மனால் கட்டப்பட்ட காஞ்சிபுரத்தில் உள்ள வைகுண்ட பெருமாள் கோயில், இதை வந்து பரமேஸ்வர விஷ்ணு கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் வந்து நந்திவர்மன் பாணியில் அமைஞ்சது. இதோட வந்து அந்த மூணு பாணியும் பார்த்தாச்சு. அடுத்து மாமல்லபுரம். ஸோ பல்லவர்களோட அடையாளமே வந்து அந்த மாமல்லபுரத்தில் உள்ள கடற்கரை கோயில் தான். இது வந்து ராஜசிம்மனோட ஆட்சியில தான் எழுப்பப்பட்டிருக்கு இந்த மாமல்லபுரம். இல்ல மூணு கருவறைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இந்த கோயில்ல. அதே மட்டும் இல்லாம ஒரே கல்ல செதுக்கப்பட்ட விமானங்கள் மாமல்லபுர பல்லவர் கோயிலோட சிறப்பு பண்பு. ஓகேவா? இங்க இருக்கக்கூடிய ஒற்றை ஒற்றைக்கல் தேர்கள், பஞ்ச பாண்டவர் ரதங்கள் இருக்கு இல்லையா, அது அந்த அஞ்சு ரதங்கள். அதுல மிக நேர்த்தியானது எதுன்னு பாத்தீங்கன்னா தர்மராஜ ரதம் தான் ரொம்ப நேர்த்தியாக செய்யப்பட்ட ஒரு ரதங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து மாமல்லபுரத்தோட சிறப்பு. அந்த இந்த சிறப்புக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல உலக பாரம்பரிய இடம்னு சொல்லி யுனெஸ்கோ வந்து அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க மாமல்லபுரத்துக்கு. இதுவும் ரொம்ப முக்கியம். இந்த இயர் ரொம்ப முக்கியம், நைன்டீன் எயிட்டி ஃபோர். அவ்வளோதான், இதோட வந்து முடிஞ்சிருச்சு. அண்ட் இதுல வந்து முக்கியமானது இதுதான். நான் எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு அரசர்களும் என்னென்ன கோயில்கள் கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முதலாம் பரமேஸ்வரன், இவர் கட்டின கோயில் வந்து கூரம் சிவன் கோயில், வித்யா வினீத பல்லவ பல்லவ பரமேஸ்வர கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரே ஒரு கோயில் தான் பரமேஸ்வரனுக்கு, சு கூரம் சிவன் கோயில். நரசிம்மன், முதலாம் நரசிம்மவர்மனுக்கு வந்து மாமல்லன் பேரு. இவருடைய கோயில்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல உள்ள நரசிங்க பெருமாள் குகை கோவில், திருமையம் வைணவ குகை கோயில், மாமல்லபுரத்தில் உள்ள மகிடாசுர மார்த்தினி மண்டபம், திருமூர்த்தி மண்டபம், வராக மண்டபம், அந்த மண்டபங்கள் எல்லாமே. அடுத்து மாமல்லபுர பஞ்ச பாண்டவர் ரதம், மாமல்லபுரத்தில் உள்ள திறந்தவெளி கலையரங்கம். ஸோ மாமல்லபுரம்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? நரசிம்மவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன் ஞாபகம் வரணும், மாமல்லனுங்கிற பேரு ஞாபகம் வரணும். அடுத்து இரண்டாம் நரசிம்மவர்மனை வந்து ராஜசிம்மன்னு சொல்றாங்க. முதலாம் நரசிம்மவர்மன் வந்து மாமல்லன், இரண்டாம் நரசிம்மவர்மன் வந்து ராஜசிம்மன். இவர் எழுப்பின கோயில் தான் மிக முக்கியமான கோயில் காஞ்சி கைலாசநாதர் கோயில். இதை வந்து ராஜசிம்மேஸ்வரம்னு சொல்றோம். அடுத்து காஞ்சியில உள்ள ஐரா ஐராவதேஸ்வரர் கோயில். இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம், ஏன்னா எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் யாரு, காஞ்சி ஐராவதேஸ்வரர் கோயிலை கட்டியவர் யாரு அப்படிங்கிறதான் கேட்டிருக்காங்க. அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பனைமலை தாளங்கீரீஸ்வரர் கோயில் விழுப்புரம், மாமல்லபுரம் சலசயன பெருமாள் கோயில், மாமல்லபுரத்தில் உள்ள முகுந்த நாயனார் கோயில், திருப்பத்தூர் கைலாசநாதர் கோயில் திருச்சி, மாமல்லபுரத்தில் உள்ள ஓலங்கண்ணேஸ்வரர் கோயில், இது எல்லாமே இரண்டாம் நரசிம்மவர்மனால் கட்டப்பட்டது. அடுத்து இரண்டாம் நந்திவர்மன் கட்டியது எதுன்னு பார்த்தோம்னா காய் காஞ்சியில் இருக்கக்கூடிய வைகுண்ட பெருமாள் கோயில், அதை வந்து பரமேஸ்வர விண்ணகரம்னு சொல்லுவோம். அடுத்து காஞ்சியில் உள்ள முத்தேஸ் முத்தேஸ்வரர் கோயில், மாதங்கதேஸ்வரர் கோயில், இது ரெண்டுமே இரண்டாம் நந்திவர்மன் கட்டினது. அடுத்து கூரம் கேசவ பெருமாள் கோயில், திருத்தணி வீர வீரட்டானேஸ்வரர் கோயில், திருவதிகை வீரட்டானேஸ்வரர் கோயில், ஒரகடம் வாடாமல்லீஸ்வரர் கோயில், குடிமல்லம் பரமேஸ்வரர் கோயில், உத்திரமேரூர் சுந்த சுந்தரவரதர் கோயில். ஸோ இதில் மெயின் வந்து இது ரெண்டும் தான். ஏன்னா காஞ்சியில் இருக்கிறதுனால அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாமே இரண்டாம் நந்திவர்மனுடைய கோயில்கள். அடுத்து முதலாம் மகேந்திரவர்மன், இது ரொம்ப முக்கியம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் மகேந்திரவர்மன்றோடனே மண்டகப்பட்டு ஞாபகம் வச்சுக்கணும்னு. அதே மாதிரி மகேந்திரவாடியில் உள்ள மகேந்திர விஷ்ணு கிரகம், தலவானூர் சந்துரு மல்லேஸ்வரம், சீயமங்கலம் அவனிபாஜன பல்லேஸ்வரம், வல்லம் வந்தேஸ்வரம், மாமண்டூர் ருத்ரவாலீஸ்வரம், திருக்கழுக்குன்றம் திருச்சி, திருச்சியில் வந்து ல லலிதாங்குர பல்லேஸ்வர கிரகம், இது எல்லாமே மகேந்திரவர்மன். ஸோ மெயின் வந்து என்னன்னா முக்கியமானது மகேந்திரவர்மனுக்கு மண்டகப்பட்டு கோயில். ஓகேவா? ஸோ இது எல்லாமே நான் உங்களுக்கு கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கேன். அவ்வளோதான். இதோட வந்து பல்லவர்களோட க என்னது பல்லவர் கால வாழ்க்கை முறை அப்படிங்கிறது பார்த்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து சேரர், சோழர், பாண்டியர்கள் பார்க்கணும். மூவேந்தர்கள் ரொம்ப முக்கியமானது. இதே மாதிரி அவங்களுக்கு என்னென்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே நான் பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன், unit eight group four group two அப்படின்னு. ஸோ அந்த பிளேலிஸ்ட்டில் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாம் இருக்கும். ஸோ தொடர்ந்து பாருங்கள், எக்ஸாமுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோஸ் பார்த்துட்டு முக்கியமான நோட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அது எல்லாமே நீங்கள் ரிவை ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.